இப்ப இலங்கை கண்மையில நிலை கொண்டிருக்கக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்னும் பன்னிரண்டு மணி நேரத்தில் ஒரு புயலாக வலுப்பெறப்போகுது. இதால வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கடுமையான மழை வீழ்ச்சிகள் கிடைக்கப்பெற போகுது. இதுல எந்தெந்த பகுதிகளுக்கு எப்படியான பாதிப்புகள் ஏற்பட போகுது, மிக முக்கியமாக வழமைக்கு மாறாக இந்த தாளமுக்கம் வடக்கு பக்கம் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதால யாழ்ப்பாணம், திருகோணமலை, மட்டக்களப்பு போன்ற பகுதிகளுக்கு அதீத பாதிப்புகள் ஏற்பட போகுது. இதால ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கும் என்று சொல்லி இலங்கையினுடைய அரச தரப்புல இருந்து நான்கு பிரதான எச்சரிக்கைகள் வெளியாகி இருக்குது. ஆக என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது, யார் யாருக்கு எப்படியான அறிவுறுத்தல்கள் எல்லாம் பிறப்பிக்கப்பட்டிருக்குதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். தயவு செய்து முழுமையாக பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. என்ன விடயம்னு சொன்னா, இப்ப இலங்கையினுடைய கரையோர பிரதேசத்தில இருந்து அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்றைக்கு இரவு பகுதிகளில் இல்லையென்றா அதிகாலை பகுதிகளில் ஒரு தாழமுக்கமாக உருமாறப்போகுது. இதால இப்ப பெய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மழை என்றது வடக்கு கிழக்கு பகுதிகளில் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை தொடரப்போகுது. இதுல மிக முக்கியமாக இருபத்தி ஆறு அல்லது இருபத்தி ஏழாம் தேதி கால பகுதிகளில் தான் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இலங்கையினுடைய கிழக்கு மாகாண கரையை அண்மிக்கும் என்றும் அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு சிறிய புயலாக வலுப்பெற்று வடக்கு பக்கத்தை நோக்கி நகரும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. வழமையாகவே இப்படியான காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் மேற்கு பக்கத்தை நோக்கித்தான் செல்றது. ஆனா இந்த முறை மிக அரிதாக இது கிழக்கு பக்கத்தை நோக்கி வரதால தான் இலங்கையினுடைய கரையோர பிரதேசங்கள் வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கும் இந்தியாவுடைய தமிழ்நாட்டுக்கும் மிக அதிகமான மழை வீழ்ச்சிகள் கிடைக்கப்பெற போகுது. அதை விட இப்ப இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகளின் பிரகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் திகதிகள்ல தென் மாகாணத்துக்கும் மத்திய மாகாணத்துக்கும் தான் அதிகமான மழை வீழ்ச்சிகள் கிடைக்கப்பெற போகுது. ஆனா இருபத்தி ஏழாம் திகதிக்கு பிறகுதான் வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கான கன மழை ஆரம்பிக்க போகுது. இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா, இப்பவும் வடக்கு கிழக்கு பகுதிகளில் அதிகமான மழை பெய்து கொண்டிருக்கிறதால இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு ஆரம்பிக்க போகிற கனமழை என்றது மிக அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்த போகுது. இது தொடர்பில் இலங்கையினுடைய அரசு தரப்புல இருந்து நான்கு பிரதான எச்சரிக்கைகள் வெளியிடப்பட்டிருக்குது. என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, வருகிற இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது இன்னும் சரியா பன்னிரெண்டுல இருந்து இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள்ள ஒரு புதிய புயல் உருவாக போகுது. இந்த புயலுக்கு ஐக்கிய அரபு ராச்சியத்தால செஞ்சார் என்று சொல்லி பெயரிடப்பட்டிருக்குது. எப்படி வருகிற இருபத்தி ஆறாம் திகதி கிழக்கு கரையோர பகுதிகளில் இருந்து இருபத்தி ஏழாம் திகதி இருபத்தி எட்டாம் திகதி அளவுல வடக்கு பக்கத்தை நோக்கி நகரும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. இப்படி இந்த நேரத்துல மணித்தியாலத்துக்கு ஐம்பதுல இருந்து எழுபது கிலோமீட்டர் பெர் அவர் என்ற வேகத்துக்கு காற்று வீசும் என்றும், இதால கடல் அலையினுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கிறதால எக்காரணம் கொண்டும், அதாவது இன்றையிலிருந்து வருகிற முப்பதாம் திகதி மட்டும் எக்காரணம் கொண்டும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல இன்றையிலிருந்து வருகிற முப்பதாம் திகதி மட்டும் இந்த வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கு தொடர்ச்சியான மழை வீழ்ச்சிகள் கிடைக்கும் என்றும், இதால் ஏற்படக்கூடிய இந்த வெள்ளப்பெருக்கு அபாயங்களை கருத்தில் கொண்டு அனைத்து பகுதிகளுமே ஒரு சிறப்பு நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. ஏன்னு சொன்னா இப்ப வரைக்கும் இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சீரற்ற காலநிலையால இன்றைக்கு வரைக்கும் மொத்தமாக ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதை விட ஒரு மண் சரிவு ஏற்பட்டு, அதாவது ஒரு கடைக்கு மேலே இருக்கக்கூடிய மண்மேடு சரிந்து விழுந்து அந்த கடைக்குள் இருந்திருக்கக்கூடிய பணியாளர்கள் அங்க உணவருந்தி கொண்டிருந்தவர்கள் என்று சொல்லி மொத்தமாக ஆறு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இப்படி இந்த சகல இடங்கள்லையுமே அனர்த்தங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதால தயவு செய்து யாரையுமே சுற்றுலாக்காக செல்ல வேண்டாம் என்றும், அப்படி ஒருவேளை நீங்கள் சுற்றுலாக்கு போயிருந்தா பாதுகாப்பு இல்லாத இடங்கள், அதாவது இந்த நீர்த்தேக்கங்கள், ஆறுகள், குளங்கள் போன்ற இடங்களுக்கு செல்ல வேண்டாம் என்றும், அதே போல அறிவுறுத்தப்பட்ட பாதுகாப்பற்ற இடங்களுக்கு செல்ல வேண்டாம் என்றும் மிக கடுமையான எச்சரிக்கை ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த வாகன சாரதிகளுக்கு என்று சொல்லி, அதாவது தூர பிரதேசங்கள், யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்பு, கொழும்புல இருந்து மன்னார் என்று சொல்லி இப்படியான தூர பிரதேசங்களுக்கு வாகனத்தில் பயணிக்கக்கூடியவர்கள் தயவு செய்து அபாயகரமான பாதைகளை தேர்ந்தெடுக்க வேண்டாம் என்றும், அதே நேரம் இந்த வீதிக்கு அருகில் இருக்கக்கூடிய மரங்கள் தொடர்பில் எச்சரிக்கையாக இருக்குமாறும் இன்னும் ஒரு அறிவுறுத்தலும் வெளியாக இருக்குது. ஏன்னு சொன்னா இன்றைக்கு மாலை நேரத்தில் ஒரு வீதிக்கு அருகில் இருந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மரம் முறிந்து விழுந்து அதற்கு கீழே பயணித்துக் கொண்டிருந்த ஒரு முச்சக்கர வண்டி சாரதி படுகாயமடைந்திருக்கிறார். அதே போல இருபத்தி ஆறாம் தேதி இந்த கிழக்கு கரையோர பகுதிகளில் உருவாகக்கூடிய இந்த தாளமுக்கம் அரைவாசி பகுதி நிலத்தில் இருக்கும், மிகுதி அரைவாசி பகுதி கடல்ல இருக்க போறதால மிக அதிகமான மழை வீழ்ச்சிகள் கிடைக்கப்பெற போறதாகவும், இதால இந்த ஆறுகள், குளங்கள், மிக முக்கியமாக இந்த வான் பாயக்கூடிய குளங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய மக்கள் தேவையான முன்னெச்சரிக்கையான செயற்பாடுகளை உடனடியாக செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதை விட இங்க நீர்த்தேக்கங்கள் அதிகமாக இருந்த நீர்நிலைகள் இருக்கிறதால அங்க வீட்டுக்குள்ள வரக்கூடிய இந்த விஷப்பூச்சிகள் தொடர்பில் எச்சரிக்கையாக இருக்குமாறும், இப்படியான இந்த விஷப்பூச்சி கடிக்கு போன முறை இப்படியான கலமழைகள் நிலவும் போது ஆறு பேர் கடிக்குள்ளாக இருக்கிறார்கள். அதுல இரண்டு பேர் மரணமடைந்திருக்கிறார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த மின்சார கம்பிகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு என்று சொல்லி ஒரு பிரத்யேகமான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதாவது அது பிரதான வீதியோ இல்ல சிறிய ஒழுங்கையாக இருக்கட்டும், எங்கேயாக இருந்தாலும் இந்த மின்சார கம்பிகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய மரங்கள் ஏதாவது முறிந்து விழுகிற நிலையில இருந்தா உடனடியாக உங்களுடைய கிராம சேவருக்கோ இல்ல அந்த துறைசார் திணைக்களங்களுக்கோ அறிவுறுத்துமாறும் ஒரு முக்கியமான வேண்டுகோள் பிறப்பிக்கப்பட்டிருக்குது. இது தொடர்பில் சகலர்கிட்டையுமே அந்த மின்சார திணைக்களங்களுடைய தொலைபேசி இலக்கம் இருக்கிறதால உடனடியாக இப்படி ஏதாவது அனர்த்தங்கள் நிகழப்போகுது என்று சொன்னா முன்கூட்டியே தகவல் தருமாறும் சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம இந்த புயல் இந்த தாளமுக்கத்தால கிடைக்கப்பெற போகிற மழை வீழ்ச்சின்றது இருபத்தி ஏழாம் திகதி இருபத்தி எட்டாம் திகதி கனமழையாக கிழக்கு பகுதிக்கும், இருபத்தி எட்டாம் திகதி இருபத்தி ஒன்பதாம் திகதி அளவுல மிக கனமழையாக வடக்கு பகுதிக்கும் கிடைக்கப்பெற போறதாகவும், ஆனா இந்த இரண்டு பகுதிக்கும் நடுவில் அடங்கக்கூடிய பிரதேசங்களுக்கு மிக அதிகமான மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெறும் என்றும் இதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் அங்கு அதிகமாக இருக்குது என்றும் சொல்லப்பட்டிருக்குது. இருந்தாலும் எந்தெந்த பகுதிகளுக்கு எப்படியான அபாயங்கள் இருக்குது என்று சொல்லி அறிவித்தல் வெளியாகல. இருந்தாலும் இந்த பகுதிகளில் இடிமின்னல் தாக்கங்கள் அதிகமாக இருக்கிறதால அது சார்ந்த எச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்குது. அதே போல இப்ப இலங்கை முழுவதும் பெய்து வர இந்த தொடர் மழையினுடைய தாக்கத்தால அநேகமான ஆறுகள் நிரம்பி இருக்குதாம். அதாவது பல முக்கியமான ஆறுகள் தங்களுடைய கொள்ளளவு மீறி போய் கொண்டிருக்கிறது இதால வருகிற முப்பதாம் திகதி வரை பெய்ய போகிற இந்த கனமழையினுடைய தாக்கத்தை இந்த பிரதான ஆறுகளால தாங்க இயலாத, அதால மிக பாரதூரமான விளைவுகள் ஏற்பட போகுது என்றும் எச்சரிக்கப்பட்டிருக்குது. முக்கியமாக இருபத்தி எட்டு அல்லது இருபத்தி ஒன்பதாம் திகதி அளவுல மிகப்பெரிய குளங்கள் எல்லாமே வான் பாயிரத்துக்கு தயாராகிவிடும் என்றும், அதன் காரணமாக அந்த குளத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள், அதாவது அந்த வான் பாயிர தாக்கத்தை எதிர்கொள்ளக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அதற்கு தேவையான சகல முன்னெச்சரிக்கையான ஏற்பாடுகளையும் செய்யுமாறும், அதே போல அதற்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய திணைக்களங்கள் எல்லாமே இதற்கு தேவையான அவசர ஏற்பாடுகளை செய்யுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே இப்ப கிடைக்கப்பெற போகிற இந்த மழை வீழ்ச்சி என்றது முப்பதாம் திகதி வரை தொடர்ந்து அதற்கு பிறகு டிசம்பர் மாதம் நடுப்பகுதியிலையும் தொடரும் என்றும், அது மட்டுமல்லாம இப்ப புதிதாக உருவாகி இருக்கக்கூடிய இந்த புயலினுடைய தாக்கமும் நீடிக்க போறதால மிக பாரதூரமான விளைவுகள் ஏற்பட போகும் என்று எச்சரிக்கப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம இந்த போக்குவரத்து பயணங்கள்ல தான் அதிகமான விபத்துக்கள் இடம்பெற்றிருக்குது, அதுலதான் இரண்டு கொலை சம்பவங்களும் பதிவாகி இருக்குது என்று சொல்லி இந்த நீண்ட தூர பயணம் செய்யக்கூடிய மக்களுக்கு ஒரு பிரத்யேகமான அறிவுறுத்தலும் வெளியாக இருக்குது. எப்படின்னு சொன்னா, இந்த மழை பெய்யக்கூடிய காலப்பகுதிகளில் வாகன ஓட்டுநர்களாக செயற்படக்கூடியவர்கள் அதிகமான வழுக்கும் தன்மை இருக்கக்கூடிய பிரதேசங்களை தாண்டி போக வேண்டும் என்றும், அதே போல முன்னுக்கு வரக்கூடிய வாகனம், அதாவது இந்த மழை பெய்து கொண்டிருக்கும் போது முன்னுக்கு வரக்கூடிய வாகனத்தினுடைய ஒளி என்றது ஒரு தவிர்க்க முடியாத இடையூறை ஏற்படுத்தும் என்றும், இதால் ஒவ்வொரு வாகனமும் நேருக்கு நேரம் மோதிக்கொள்கிற ஆபத்துக்கள் இருக்கிறதால இது தொடர்பில் அதீத கரிசனையோடு இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்குது. அதே போல இப்ப இலங்கை கரையில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமும் வருகிற இருபத்தி ஆறாம் தேதி உருவாக போகிற இந்த செஞ்சார் புயலும் ஒரே நேரத்தில் உருவாகி இருக்கிறதால மிக அதிகமான காற்றுகள் வீசக்கூடும் என்றும், இதால் வீடுகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெரிய மரங்கள் தொடர்புலையும் முறிந்து விழக்கூடிய சிறிய மரங்கள் தொடர்புலையும் அவதானமாக இருக்குமாறும், என்னதாக இருந்தாலும் முன்னெச்சரிக்கையாக சகல நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் சொல்லப்பட்டிருக்குது. அதே போல இந்த தாழ்நில பிரதேசத்தில் வசிக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே இந்த வெள்ள அபாயங்கள் அதிகமாக ஏற்படுமாக இருந்தால் அதற்கான சகல ஏற்பாடுகளையும் செய்து கொள்ளுமாறும், இதற்காக இந்த இடர் முகாமைத்துவ நிலையங்களுக்கு பூரண அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்குது. என்னதான் இருந்தாலும் இதுல ஏதாவது ஒரு அனர்த்தங்கள் ஏற்பட்டா உடனடியாக அருகில் இருக்கக்கூடிய காவல்துறை நிலையத்தையோ இல்ல கிராம சேவரையோ தொடர்பு கொள்ளுமாறும் முடிந்த அளவு முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகள் ஈடுபடுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே மிக மிக அவசியமான தகவல்கள். தயவு செய்து இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், தெரிஞ்சவர்கள் என்று சொல்லி அனைவருக்குமே அனுப்பி வைங்க. அவர்களுக்கு ஏதோ ஒரு விடயத்தில் பிரயோசனமாக இருக்கும். ஆக இது தொடர்பில், இந்த புயல் தொடர்புலையும் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்புலையும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தயவு செய்து கமெண்ட்ஸ்ல கேளுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.